விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, மகா சனி பெயர்ச்சி. ஒரு மனிதனுக்கு என்னென்ன கிரகங்கள், இந்த நவ கிரகங்களில் முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்றோம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ஆயுள் கஷ்டம் என்று சொல்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் அதிபதி அவர் தான். நாம உயர்ந்து காணணும்னா அவர் தான் சனி பகவான் தான் கொடுக்கணும். நாம தாழ்ந்து காணணும்னா அந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். 30 ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, 30 ஆண்டுகள் வீழ்ந்தார் இல்லை என்று என்ன கணக்கு சொல்லுவாங்க நம்ம பெரியோர்கள்னா, நம்முடைய சனி பகவானுடைய சுற்று, ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கே 30 ஆண்டுகள் ஆயிடும். இந்த 30 வருஷத்துக்குள்ளே உன்னுடைய மாற்றங்களை தெரிவிக்கின்ற காலமாக இருக்கும். இது வரைக்கும் மெச்சூரிட்டியே இல்லைங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, 30 ஆண்டு கழிச்சு அவனுடைய லெவல்லாம் வேற லெவலில் போகும். உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வதும் அவரே. கடுமையான தாக்கத்தை கொடுத்து அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட்டு வைக்கிறதும் அவர் தான். அவருக்கு ஒரே கோட்பாடுனா, நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், இந்த பற்றற்ற வாழ்க்கை எல்லாத்துலையும் நாம் ஆசைப்பட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கோல் தான் அவர். அவரை கண்டால் நம்ம மேலே நம்மக்கிட்ட வந்தாலோ எல்லா ராசியிலையும் அதில் யார் யார் ராசியில் வராரோ அவர் ராசிக்கு அவங்க பற்றற்ற வாழ்க்கைக்கு மாட்டுவாங்க. இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கோ அறம் சார்ந்த விஷயம் நீதி நேர்மையோடு பேசுவார் அவங்ககிட்ட போனால். ஏன்னா அவங்களால ஏமாற்ற முடியாது சூழ்நிலை. அதே மாதிரி தகுதிக்கேற்றார் போல் தான். நம்ம தகுதி என்ன படிச்சிருக்கோம், நம்ம எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கோமா, ஒரு 10th வரைக்கும் படிச்சிருக்கோம், +2 வச்சிருக்கோம். நம்மளுக்கு என்ன வேலை கொடுப்போம் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற கேட்டகரிஸ்ல ஒவ்வொரு படியை உயர்த்தி காட்டுவார். இது வரைக்கும் திருமணம் ஆகலாம் திருமணத்தை கொடுப்பார், இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னா குழந்தை கொடுப்பார், இது வரைக்கும் குடும்பம் இல்லைன்னா குடும்பத்தை கொடுப்பார், இது வரைக்கும் கஷ்டம் இல்லைன்னா கஷ்டத்தை கொடுப்பார். வேற இல்லாததை நாம் உலகத்துக்கு என்னென்ன குறிதோ அதை மொத்தத்தையும் தெரிவிக்கின்றவர் தான் சனி பகவான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை சுவாமி. இறைவனுடைய நாமத்தை சொல்ல வைக்கிற அந்த ராமபிரானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறவர் தான் சனி பகவான். இருக்கின்ற இறைவன் நம்ம படைத்தவனும் நம்ம பெற்ற தாய் தந்தையர் யார் ஒருத்தர் நிறுத்திக்கிறாரோ அவங்கள தூக்கி எறிகிறவங்க, கட்டிய மனைவி, பெற்றைய பிள்ளை, இவங்கெல்லாம் யார் தூக்கி எறிகிறாங்களோ அவங்களுக்கு தண்டனைக்குரியவராக இருப்பாங்க. வேற நீங்கள் எங்கேயும் தேட சால சார். நம்ம வீட்டில் நம்ம மனைவி தான் சனீஸ்வரன். நம்ம கிரகங்கள் நீங்கள் போய் தேடி எங்கே போய் தேட தேவையில்ல. நாம் தவறுகளை என்னென்ன சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறோம் அதுதான் சனி பகவான். அவர் தான், வேற யாரும் கிடையாது. ஐயா, இந்த விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கை எவ்வாறு இருக்க போது இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு மனுஷனுக்கு சந்தோஷமா சொல்லணுங்க. தவறாக இருக்கட்டும், நேர்மையான இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், தப்போ ரைட்டோ எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லிடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்களுக்கே பொருந்தும்.
மறைச்சு பேசக்கூடாது, அவங்களாம் மறைக்கக்கூடாது. அவங்க ஒன்றா மறைக்கலாமே கண்டி எதிரியை மறைச்சாக்காதீங்க, தயவு செய்து சொல்லிடுங்க அப்படின்டுவாங்க. அது தவறாக இருந்தால் கூட பரவாயில்ல, இவங்க கிட்ட எந்த தவறுமே செய்ய முடியாது. ஏன்னா தவறுகள் அனைத்தும் இவங்களுக்கு என்னென்ன தவறான விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ மொத்தமே தெரியும். மறைபொருள் என்று சொல்றது 8ஆம் இடம் அல்லவா காலபுருஷ தத்துவத்துக்கு. மறை நாணம் பெற்றவர்கள் இவங்க. இறைவனே உங்களுக்கு சாதாரணமாகவே கொடுத்துருக்கான். விருச்சிக ராசிக்காரருக்கு அனைவருக்கும் இந்த sani peyarchi ஏற்றம் தருமா? கண்டிப்பாக ஏற்றம் தரும். ஐயா என்னென்ன வேணுமோ வாங்கிங்க ஐயா. செல்வாக்கு இல்லையா? கண்டிப்பாக செல்வாக்கு சேரும். பணம் இல்லையா? பணம் கண்டிப்பா சேரும் சுவாமி. இந்த நேரம் இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலக போது. நோய் நொடி முதல்ல விலகுதுங்க. எது விலகுதோ இல்லையோ அவர் 5ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது முதல்ல நோய் நொடி உங்களை விட்டு பிரிச்சிருந்து முதல்ல வெளியே போகுது. இந்த பில்லி சூனியம் செய்தார் போல உங்க கூட வாழ்க்கையில நடைபெற்றதல்லவா? ஒரு 2.5 வருஷ காலங்கள் நீங்க பட்டிருந்த வேதனை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு என்னென்ன நடந்ததுன்னே தெரியல சுவாமி. எது எதுவும் நடந்து போச்சு. எப்படி இதெல்லாம் நாம வாழ போறோம்? என்னென்ன நடக்குது? இதுவே என்ன கொடுக்க போறா தெரியல. இவரு வேற வராரு, 5ஆம் இடத்துக்கு வேற வராரு. என்னங்க நாம? நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல சுவாமி. ஒரே வார்த்தை, இனிமேல் விருச்சிக ராசி வெல்லும் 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 வெல்லும். எதை கண்டும் இனிமேல் நீங்க அஞ்ச தேவையில்லை ஐயா. பிணி விலகியது என்று நினைங்க. முதல்ல முதல்ல நம்ம கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி சென்று விட்டது. உங்களுக்கான பார்வை யோகம் எல்லாத்தையும் கொடுக்க போறாரு ஐயா. விடுங்க, என்னென்ன உங்களுக்கு வேணும் சொல்லுங்க, அனைத்தும் கொடுக்க போறாரு. எதிரியிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டுட்டு விலகத்தை நீங்க பார்க்கலாம். எதிரி உங்களை பத்தி தவறான விஷயங்கள் எதனா நினைச்சிருந்தா அந்த தவறான விஷயங்கள்லாம் விட்டுட்டு வெளியே வரும். தவறான பாதைகள் ஏதேனும் தடுத்திருந்தா அந்த தவறான பாதை விட்டு விலகுவதை நீங்கள் பார்க்கலாம். ஐயா ஒரு ஸ்மூத்னஸ்ங்க உங்க வாழ்க்கையை நீங்க பார்க்க போறீங்க. ஒரு லைஃப்ல உங்களுக்கான என்னென்ன தேவைகள் பூர்த்தி பண்ணணுமோ அதை அனைத்தையும் பூர்த்தி பண்ண போறீங்க. கணவன் இல்லையா? கணவன் கண்டிப்பா கிடைப்பார். இருமணம் என்று சொல்லக்கூடிய, அதாவது முதல் திருமணம் கட்டாயிடுச்சு சுவாமி, எனக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குமா? எனக்கும் வாழ்க்கையில் எதனா ஒரு நல்ல ஒரு உள்ளங்கள் சேராதா? என்னை புரிந்து கொள்ளக்கூடிய கணவன் வரமாட்டாரா? என்னை புரிந்து கொள்ளக்கூடிய மனைவி வரமாட்டாங்களா நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் இவர் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு தான் போகிறார். இந்த 1 5 9 எத்தனையோ முறை நான் சொல்ல, திரிகோண ஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தாலே ஐயா பகையா கூட இருக்கட்டும் ஐயா, நல்ல யோகத்தை கொடுப்பார், நல்ல உறவுகளை கொடுப்பார். முதல்ல உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுக்க போறார் ஐயா. உங்கள் லாபம் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை முதல்ல கொடுக்க போறார்.
ஐயா, நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகுது. ஒரு லெவலில் நீங்கள் இருப்பதை நீங்கள் யாராலையும் உங்களை தடுக்கவே முடியாது. இந்த பிள்ளைகள் வழிகளை மட்டும் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அவங்க கல்வி தரத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. புத்திரபாக்கியம் கிட்டக்கூடிய காலம் இந்த காலம். புத்திரபாக்கியம் கண்டிப்பாக கிட்டும் சாமி, நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லை. திருமணமான தம்பதியினர் அனைவருக்கும் இந்த பாக்கியம் கண்டிப்பாக புத்திரபாக்கியம் கிட்டக்கூடிய காலம். அதனால் பயப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் நாம் இது வரைக்கும் எதனா விட்டுட்டு வெளியே போயிட்டு இருந்தால் அந்த விட்டுட்டு வெளியே போனதை அனைத்தையும் கொடுக்க போகிறார். viruchigam இனிமேல் வெற்றி காணுமா? கண்டிப்பாக காணும் சாமி, பயப்படவே தேவையில்லை. நீங்கள் வருமானம் இது வரைக்கும் இல்லை, தொழில் எனக்கு இல்லைன்னு சாமின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுத்துட்டு தான் போவார். ஏ எனக்கு வருமானமே கிடையாது சுவாமி, எனக்கு தொழிலே கிடையாது சாமின்னு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்களா வழிமுறையோடு உங்களுக்கு வாழ்க்கையில வழிமுறையோடு நாம் வாழ்வதற்கான அமைப்பை கொடுத்துட்டு தான் போவார். அவருடைய பார்வைக்கெல்லாம் ஒரு பலாபலன் உண்டையா, நான் இல்லைன்னே சொல்ல. இது வரைக்கும் தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தார். உங்க வாழ்க்கை தரத்துல தொழிலே இல்லாம பண்ணிட்டு இருந்தார். நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு தொழில் அங்கீகாரத்தை பெற வைக்க போகிறார். அதுல லாபத்தை ஈட்டி தரப்போறார் சுவாமி. உங்களுக்கான வாய்ப்பே கண்டிப்பா கொடுக்க போறார். என்னன்னா அந்த மூதாதையர் என்று சொல்ற மாதிரி நம்மளுடைய பெரியவங்க வீட்டில் யாருன்னா தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்க உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் அது ரொம்ப முக்கியம். நம்ம அண்ணன், பெரியப்பா, பெரிய அண்ணன், பெரிய சித்தப்பா, இவங்கெல்லாம் அந்த பெரியவங்கள் என்று சொல்லக்கூடிய தகப்பனார சைடாகட்டும், சிறிய தகப்பனார் சைடாகட்டும், யாரானா இருக்கட்டையா, தாத்தா பாட்டி ஆயா என்று சொல்கிற மாதிரி அந்த மாதிரி உறவுகள் இந்த நேரத்தில் அதெல்லாம் கொஞ்சம் சற்று பாதிக்கப்படும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சார். தாய் வர்க்கம் எல்லாம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் அவங்க அந்த அம்மாவுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். தாயார் உடல்நிலை, தந்தையார் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்களுக்கான என்னென்ன தேவைகள் கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுக்க போறாரு. ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழதான் போறீங்க ஐயா. நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், உங்களுக்கான காலம் என்று கூட சொல்லலாம் இந்த வார்த்தை. உங்களுக்கான காலம், இந்த நேரம், எல்லா பிறப்பும் இனிமேல் நம்மளுக்கு உரியது அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளுக்கு எல்லாருமே தேவை. விருச்சிகராசிக்கார் பொறுத்த வரைக்கும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். அவருடைய கொள்கையே அதான். எல்லாரும் ஒற்றுமையோடு வாழணும். அவருடைய எண்ணங்கள் வந்தாவே எல்லாரும் நல்லா இருக்கணும். அனைவரையும் நாம பாராட்டி சீராட்டி வளர்க்குறோம் இல்லை, நம்மளுக்கெல்லாம் துரோகம் செய்து விட்டார்களே அந்த எண்ணமெத்தெல்லாம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ மாறும் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த எண்ணம் எல்லாம் பூர்த்தி அடையக்கூடிய காலம் வந்துடுச்சு ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை. விருச்சிகராசி தூக்கி போட்டு வேலையை பாருங்க. நீங்க தயவு செய்து சொல்றேன், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலைமை, ஐயா சாதாரண மளிகை கடை வச்சுருந்தா சூப்பர் மார்க்கெட் அளவுக்கு நீங்க பெரிய லெவலில் திறக்க போறீங்க. என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன கொடுக்க போறான் பாரு சனி பகவான் உங்களுக்கு. சூப்பர் மார்க்கெட் லெவலில் உங்களை பெரிய லெவலில் இது வரைக்கும் ப்ரொமோஷனே இல்லை, வேலையே இல்லைன்னு சொன்னால் சொந்த தொழில் செய்ய போறீங்க. சொந்த தொழில் செய்யறதுக்கான பாக்கியம் கொடுத்துருவார் ஐயா. தூக்கி போடுங்க எல்லாத்தையுமே. நம்மளுக்கு இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லா வெற்றியும் கிடைக்க போகுது உங்களுக்கான அமைப்பு என்று கூட சொல்லு. ஒரே வார்த்தை, வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் இறைவனை சேரும். அனைத்தும் சனி பகவானையே சேரப்போகுது அவங்களுக்கு. தூக்கி போடுங்க. அவங்களுடைய எண்ணங்களும் சரியான பிரச்சனையில மாட்டினோம், எல்லாம் தேவைகள்லாம் என்னென்ன தெரியலையே, எங்கெங்க நான் விட்டுட்டு தெரியலையே அப்படின்னு சொல்ற எண்ணமெல்லாம் இனிமேல் தூக்கி போட போறீங்க. தொட்டதெல்லாம் துலங்க போதுங்க. ஒரு 4 மாசம் பிறப்பிலிருந்து 4 மாசம் 2025 பிறந்து ஒரு 5 மாசம் போகட்டியா உங்க வாழ்க்கை தரம் வேற லெவலுங்க. போங்க. அரசியல் சார்ந்த விஷயத்துல இது வரைக்கும் ஈடுபடாமல் இருந்தால் அந்த அரசியல் வட்டாரமும் நம்மளை தேடி வரப்போகுது. சீட்டு கம்பெனி வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஏற்புடைய காலம். இந்த காலத்தில் நீங்கள் சீட்டு ஃபண்டு பிடிக்கிறவங்களுக்கு, ஒரு பேங்க் உத்தியோகத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம், இந்த வங்கி சார்ந்த விஷயம், IT company, அரசியல் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை பெற்று தான் தரப்போகுது. மளிகை பிசினஸ் சொல்ற மாதிரி கூட்டு வியாபாரங்களில் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களுக்கு அனைவருக்கும் இது ஏற்புடைய காலம் என்றே சொல்லும். விருச்சிக ராசிக்காரை பொறுத்த வரைக்கும் இனிமேல் வெற்றி வெற்றி வெற்றி, அடி தூள் அப்படிதான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்ல போனா வாழ்க்கையில நீங்க முதல்ல கிடைக்கிறதே, உங்களுக்கு கிடைக்கிறதே முதல்ல பணம் தாங்க. செல்வம் உங்களுடைய காலண்டர்ல நீங்க குறிச்சு வச்சீங்க. 2025 4ஆம் மாசத்துக்கு அப்புறம் வேற லெவல். 3ஆம் மாசம் பெயர்ச்சி நடந்த பிறகு 4ஆம் மாசத்துல ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு என்னென்ன அமௌண்ட் கிடைக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்து தான் போறாரு. ஒரு பெத் அமௌண்ட் நம்ம வாங்க தான் போறோம். வாழ்க்கையில் லாட்டரி யோகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு அங்கீகாரம் பெறணும்னா இந்த காலம் உங்களை அங்கீகாரம் பெற வைக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வைக்கும். செயல் திட்டங்களை இந்த நேரத்துல உருவாக்க வைக்கும். பிரிவினை என்று சொல்லக்கூடிய இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். காதலர்களில் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் விலக போகுது. ஒரு நல்லறம் இல்லறம் என்று சொல்ற மாதிரி புத்திர பாக்கியம், சந்தான பாக்கியம், வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலக. சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்ல கண்டிப்பா பிரச்சனை வரும் சுவாமி. பூர்வீக சொந்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மளை கண்டிப்பா கொடுப்பான். பெரியப்பா சித்தப்பாவால் ஏற்பட்டு வந்த தலைகுனிவெல்லாம் இனிமேல் நிமிர்ந்து நிற்கும்.
இனிமேல் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவது உறுதி. ஒரே வார்த்தை சொல்லப்போனா, வாழ்வாதாரத்தில் தலைகீழாக இருந்து வந்த விருச்சிக ராசிக்காரங்க அனைவருக்கும் மேலோங்கி நிற்கிறதுக்கான காலம் இந்த சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய காலமே உகந்த காலமாக இந்த 2.5 ஆண்டு காலத்தை உங்களை பெரிய லெவல்ல கொண்டு எடுத்து செல்லக்கூடிய அமைப்பை பெற்று தான் தரப்போறாங்க. அவருக்கான பார்வை இது வரைக்கும் தவறான விஷயத்தில் ஏதேனும் இருந்திருந்தா, உறவுகளில் ஏதேனும் இருந்தால் அந்த தவறான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து எடுக்கும். பிஃபோர் ஆஃப்டர் the பிரேக்னு சொல்கிற மாதிரி, நம்ம டிவியில் சொல்கிற மாதிரி இனிமேல் break the before the after the break நம்ம வாழ்க்கையில் இனிமேல் கிடையாது. ஓடுகின்ற காலங்கள் உயர்வான தரக்கூடிய இடத்துக்கு உங்களை அழைத்து செல்லும். இந்த 2025 சனிப்பெயர்ச்சி நடக்கின்ற காலத்தில் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் லெவல் வேற வேற வேற. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.